முருகா என்றழைக்கவா, முத்து குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா, கதிர் வேலா என்றழைக்கவா, எத்தனை நாமங்கள் உன்னை அழைப்பதற்கு, உன்னை நாங்கள் எங்கு வந்து காண்போம் என்று முருக பக்தர்கள் அனைவரும் ஒவ்வொரு நாளும் ஆவலாக காத்து கொண்டிருக்கிறார்கள்ங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு இன்றைய தினம் பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குமார சஷ்டி விரதம். வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ஆனி மாத வளர்பிறை சஷ்டியை தான் நம்ம குமார சஷ்டி அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இன் மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேர சஷ்டி அல்லது குருவார சஷ்டி அப்படின்னு சொல்லலாம். பல அற்புதங்கள் பல சிறப்புகள் நிறைந்ததா நாள் தான் இந்த நாள். இந்த நாளில் இந்த சஷ்டி திதியானது என்னைக்கு எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று காலை பத்து மணியிலிருந்து இந்த சஷ்டி திதி ஆரம்பித்து வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை காலை பன்னிரெண்டரை பன்னிரெண்டு முப்பது மணி வரைக்கும் இந்த சஷ்டி திதியானது நீடிக்கிறது. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்ங்க இந்த குமார சஷ்டி விரதம் அப்படிங்கிறது. ரொம்ப ரொம்ப அற்புதமான விரதம். முருகனுக்கு இருக்கக்கூடிய விரதங்கள் நிறைய இருக்குது. அதுல இந்த செவ்வாய்க்கிழமை விரதம் நிறைய பேர் இருப்பாங்க, கிருத்திகை விரதம், அதுக்கப்புறம் இந்த சஷ்டி விரதம். அதுலேயும் இந்த ஆனி மாத வளர்பிறை சஷ்டிக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. யாருக்கெல்லாம் நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரணும், சொந்த வீடு கட்டணும், அதுதான் என்னோட கனவு அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு தீபத்தை இன்று நான் சொல்ல சொல்ற இந்த நேரத்துல, அதாவது சஷ்டி திதி இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க ஏத்தலாம். இன்னைக்கும் ஏத்தலாம், நாளைக்கு காலையில பன்னெண்டரை மணி வரைக்கும் நேரம் இருக்குது, அந்த நேரத்துலையும் நீங்க ஏத்தலாம், தவறு கிடையாது. அதே மாதிரி குழந்தை வரம் வேண்டுவோர்கள் நிறைய பேர் எனக்கு ஏற்கனவே ஒரு பெண் குழந்தை இருக்குது, ஆண் குழந்தை எனக்கு வேண்டும், அதற்கு நான் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. அவங்கெல்லாம் தவற விடக்கூடாத ஒரு நாள் தான் இந்த நாள். அதே மாதிரி வாழ்க்கையில என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நோய் தீரணும், அல்லது திருமணம் கைகூடி வரணும், நல்ல வரன் நல்ல வரன் கிடைப்பது இந்த காலத்துல ரொம்ப கஷ்டமா இருக்குது, அந்த பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறவங்க சாதா வெற்றிலை தீபம் ஏற்றினாலே கோடி பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா முருகனை வழிபடக்கூடிய மிக மிக அற்புதமான நாள் இன்று. பல வருடங்களுக்கு பின்பு அமையக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு நமக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் ஒரு ரெண்டு நாள் நமக்கு இந்த வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாழக்கிழமையும் செய்யலாம், வெள்ளிக்கிழமை காலை பன்னெண்டரை மணி வரைக்கும் நீங்க செய்யலாம். அதனால இந்த பதிவை நீங்க பார்த்ததும் இதுல சொல்லியிருக்கக்கூடிய சில விஷயங்களை இன்னைக்கோ அல்லது நாளைக்கோ செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய சொந்த வீடு கனவு நனவாகும், ஆண் குழந்தை கனவு நனவாகும், திருமணம் என்பது கைகூடும், குழந்தை வரம், பொதுவாகவே குழந்தை வரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் சொந்த வீடு வாங்கணும், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு என்ன தீபம் ஏத்தணும் அப்படிங்கிறத இப்ப பார்த்துடலாங்க.
சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, நாங்கள் வந்து இடம் வாங்கிட்டோங்க, ஆனால் சொந்த வீடு எங்களால் கட்ட முடியல, அல்லது கட்ட ஆரம்பிச்சிட்டோம் ஆனால் கட்டின வீடு வந்து பாதியிலே நிற்கிது, அதை எங்களால் முழுமையாக கட்டி முடிக்கவில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை நாங்கள் இனிமேல் தான் இடமே வாங்கணுங்க, இல்லை நாங்கள் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், அல்லது மாடியில் ஒரு போர்ஷன் நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், புதுப்பிக்கணும், இருக்கிற வீட்டே வந்து நாங்கள் ரெனோவேஷன் பண்ணணும் அப்படின்னு இடம் சம்பந்தமான வீடு சம்பந்தமான என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதற்கு இந்த தீபம் வந்து உங்களுக்கு முழு பலன் அட அளிக்குங்க. நீங்கள் யோசிக்கலாம், வெற்றிலை தீபம் ஏற்றினாலே போதும் தானே அப்படின்னு யோசிக்கலாம். ஆமாங்க, வெற்றிலை தீபமே வந்து நல்ல தீபம் தான். ஆனால் நம்மளுடைய வீடு கட்டுவதற்கு அடிப்படை தேவையான இந்த செங்கலை வைத்து நம்ம ஒரு வழிபாடு செய்யும் போது இது மிக சக்தி வாய்ந்த வழிபாடாக மாறுகிறது. அதிலும் இன்றைய தினம் இந்த குபேர சஷ்டி தினத்துல, குமார சஷ்டி தினத்துல நம்ம முருகன் கிட்ட வைக்கக்கூடிய எந்த கோரிக்கைகளையும் அவன் முழு மனதாக நிறைவேற்றி தருவான் அப்படின்னு நம்பப்படுது. அதனால நீங்க இன்னைக்கும் உங்களுக்கு நேரம் இருக்கு, இன்னைக்கு முழுவதும் நேரம் இருக்கு. நாளைக்கு காலையில பன்னிரெண்டரை மணி வரைக்கும் டைம் இருக்குது, வெள்ளிக்கிழமை காலையில. அதனால வீடு எனக்கு தான் ஒரே பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இந்த வழிபாட்டை செய்யுங்க. இதற்கு வந்து ஒரு புதிய செங்கல் வேண்டும். இல்லை ஏற்கனவே நான் செங்கல் தீபம் ஏற்றினேன், அந்த செங்கலை நான் பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லாதவங்க காசு கொடுத்து ஒரு செங்கலை வாங்குங்க. சும்மானாலும் நம்ம யார் வீட்லையாவது அடுக்கி வச்சிருக்கிறாங்கன்னா அங்கேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது. அப்படி தெரியாமல் எடுத்துகிட்டு வர்றது, தெரிஞ்சவங்க வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம செய்வது அப்படின்லாம் முழு பலன் தராது நமக்கு. அதனால் நீங்கள் முறையாக ஒரு செங்கலுக்கு இவ்வளோ அமௌண்ட் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது ரூபாயோ முப்பது ரூபாயோ கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஒரு செங்கல்லை வந்து வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து நல்லா கழுவிட்டு மேற்புறத்தில் நல்லா மஞ்சள் தடவிட்டு ஆறு பொட்டுகள் நீங்கள் நீட்டு வாக்குலையும் வைக்கலாம், இல்லை இப்படியும் வைக்கலாம், அது உங்கள் விருப்பம். இதற்கு மேலே நீங்கள் வெற்றிலை தீபத்தை போட்டு முழு மனதாக நான் இன்னும் அடுத்த வருஷத்தில் நான் இந்த மாதம் இந்த ஆணி சஷ்டி அப்போ நான் சொந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. இதை வந்து இன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமா, இதை விட்டால் வேற நாள் இல்லையா அப்படின்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அடுத்த மாதம் ஆடி மாதம் பிறக்க போது நீங்கள் ஆடி செவ்வாயிலையும் செய்யலாம், அல்லது ஆடி கிருத்திகையிலையும் நீங்கள் செய்யலாம், ஆடி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டிலையும் நீங்கள் செய்யலாம். ஆனால் இன்னைக்கு செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல நூறு பர்சன்டேஜ் பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதுங்க. இப்போ நம்ம ரொம்ப அழகாக ஆறு வெற்றிலைகளை வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு சுத்தமான நெய் விட்டு நம்ம வந்து இந்த தீபத்தை ஏற்றிருக்கிறோம். அருகில் ஒரு பூவையும் வச்சிட்டோம். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு வேண்டிக்கோங்க. ஒரு பத்துலேருந்து இருபது நிமிடங்கள் இந்த தீபத்திற்கு முன்பு அமர்ந்து அந்த நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் என் வாழ்க்கையிலேருந்து தீரணும், இல்லை என்னோட நிலத்தை வந்து அபகரிச்சிட்டாங்க, அது என்கிட்ட திரும்ப வரணும் அப்படிங்கிறது எது வேணாலும். இப்போ கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்ருக்குது, அது வந்து சாதகமாக எனக்கு சாதகமாக முடிஞ்சு என்னோட வீடு என்னோட நிலம் என்னிடம் வரணும் அப்படிங்கிறத முருகப்பெருமான் கிட்ட மனசு விட்டு அவனுடைய பாதத்தை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு, உன்னை விட்டால் எனக்கு வேற வழி கிடையாது, நீ எனக்கு இதை செஞ்சே கொடுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ஆணித்தரமாக முருகனிடம் கேளுங்க. நிச்சயமாக அவர் நிறைவேற்றியே தீருவார். அதனால் இன்னைக்கு தயவு செய்து இந்த செங்கலை மட்டும் தேடி வாங்கி நீங்கள் இன்றோ அல்லது நாளை காலை பன்னிரெண்டரை மணிக்குள்ளர நீங்கள் இந்த வழிபாடை அவசியம் செய்யுங்க. நிலம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் மிக சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. ரொம்ப சீக்கிரமாக அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து தீர்ந்து கூடிய சீக்கிரம் நீங்கள் உங்கள் சொந்த வீட்டில் நிம்மதியாக இருப்பீங்கங்க. அடுத்ததாக ஆண் குழந்தை வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளை எக்காரணம் கொண்டும் தவற விட்டுடாதீங்க. இந்த நாள்னா இன்றைக்கும் நாளைக்கும் நான் சொல்லியிருக்கிற டைமில் நீங்கள் இந்த தீபத்தை உங்களுடைய பூஜை அறையில் முருகன் படத்திற்கு முன்பு ஏற்றுங்க. தீபம் வந்து முருகனை பார்த்த மாதிரி நீங்கள் ஏற்றணும். வெள்ளி இந்த பாலாடை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இதை வந்து பாலாடை தீபம்னு சொல்லுவாங்க. நெய் விட்டு தான் நான் இதை ஏற்றிருக்கிறேன். இதை மாதிரி ஒரு தட்டில் வச்சுட்டு, இல்லை நீங்கள் வெற்றிலை மேலே கூட இந்த பாலாடையை வச்சு நெய் தீபம் ஏற்றி பக்கத்தில் மலர்கள்லாம் வைத்து முருகனை வழிபாடு செய்யலாம். இதை செய்யும்போது கணவன் மனைவி சமேதராக தான் செய்ய வேண்டும். ஒரு டம்ளர் பாலும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கற்கண்டும் வச்சு நீங்கள் நெய்வேத்தியமாக இந்த தீபம் ஏற்றும் போது வழிபாடு செய்யணும். கற்கண்டு மற்றும் காய்ச்சின பால் தான் வைக்கணும். அதை வந்து அருகில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் தரலாம். அப்படி யாரும் இல்லைன்னா நீங்கள் அதை பருகலாம். கற்கண்டையும் நீங்களே சாப்பிடலாம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கலாம். இந்த வழிபாடை ஒவ்வொரு சஷ்டிக்கும், வளர்பிறை சஷ்டிக்கும் கணவன் மனைவி சமேதராக செய்யும் பொழுது நிச்சயமாக ஆண் குழந்தை வாரிசு அப்படிங்கிறது உறுதியாகும். அதிலும் இன்னைக்கு குமார சஷ்டி தினத்தன்று இதை நீங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எனக்கு வந்து சொந்த வீடுக்கான அந்த பிரச்சனை எதுவும் இல்லைங்க. அதை மாதிரி வந்து பாலாடை தீபமும் நான் ஏற்றலை அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு வெற்றிலை தீபம் மட்டும் ஏற்றுனீங்கனாலே போதும். ஏதாவது குறைகள் அப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா அந்த குறைகளை நிச்சயமாக முருகக் கடவுள் வந்து மாற்றி அமைப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் எப்பொழுதும் இருக்குமாறு முருகக் கடவுள் பார்த்துப்பார். உறவுகளில் சிக்கல் இருக்கலாம், அல்லது கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கலாம். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பிடித்த வேலை வேண்டும், பிடித்த ஊருக்கு எனக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும், பிடித்த காலேஜில் படிப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் எந்த பிரச்சனைக்கு வேணாலும் இந்த வெற்றிலை தீப வழிபாடை இந்த குமார சஷ்டி தினத்தில் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கான ஸ்பெஷல் பதிவுகளை நான் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன். Thank you for வாட்சிங் this video. நன்றி.